All right, let's take this one. Okay, பார்க்க முடியுதா பாருங்க. இது கிளாஸ் சிக்ஸ். இப்படி நான் சிம்பிளா ஆரம்பிக்கிறேன். நார்மலா நம்ம பேசுறது தான். நான் ஒரு டுவெண்ட்டி மட்டும் இது பண்ணிருக்கேன். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கோ எப்படி பேசுவீங்க சொல்லுவீங்க?
Go. Go.
வா,
Come.
Come.
சாப்பிடு,
Eat.
தூங்கு.
Sleep.
Okay, இப்ப சொல்லுங்க ஒரு சிறிய வேண்டுகோள்.
ஒரு சிறிய வேண்டுகோள். Request.
ஒரே ஒரே வார்த்தை இல்ல, ஒரே வார்த்தை இல்ல, ஒரே வார்த்தை இல்ல.
Request.
Yes, small request.
A small request.
A small request.
Right, okay, இது கொஞ்சம் இருங்க. Want to do this here. சுமார் ஒரு மணி நேரம்.
Just one hour.
Just one hour.
சுமார்னு கேக்குறேன். சுமார் சுமார் சுமார்.
Huh?
Just. Just one.
ஜஸ்ட்னா ஒரு ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் தான்.
Just one hour.
நான் சுமார்னு சொல்றோம்.
Oh.
இப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாருங்க, about. Look at that. அபவுட்டுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு, ரைட்?
எதை பற்றி? A small
ஒண்ணு வந்து பற்றி, இன்னொன்னு கிட்டத்தட்ட. கிட்டத்தட்டயா தோராயமா அபவுட் ஒன் ஹவர், ரைட்?
Oh.
இப்ப இந்த அபவுட் ஒன் ஹவர், நான் அவர்னு சொல்றேன் பாருங்க, தமிழ் அவர் இல்ல, இங்கிலீஷ் அவர், அவர், ரைட்? இங்க பாருங்க, about
small one about one.
Sir, அத ஒன் ஹவர்னு சொல்லக்கூடாதாங்க சார்?
About ஒன் ஹவர் வந்து அது ரொம்ப ஸ்டைலிஷ்டா சொன்னா சொல்லலாம். அவர்னா அந்த இடத்துல ஒன் ஹவர்னாக்கா you silent அப்படி வேண்டியில்ல, ஹெச் மட்டும்தான் silent.
ஆ.
One hour you can you can say that.
One hour.
நீங்க எந்த பொசிஷன்ல அந்த வாக்கியத்துல சொல்றீங்கன்னு பொறுத்து இருக்குது. இப்ப இஸ் இருக்கு இல்லையா, சில வாட்டி இஸ்ன்னு சொல்லலாம், சில வாட்டி ஈஸ்ன்னு சொல்லுவாங்க, ரைட்?
Ah.
அந்த ஈஸ் வந்து மெயின் வேர்பா இருக்கிறப்ப ஈஸ்ம்பாங்க. சோ அதே மாதிரி எந்த பொசிஷன்ல இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கலாம். பட் அவர் அப்படின்னா தப்பு இல்லை, ஆனா ஹவர்னா நிச்சயம் தப்பு.
ஓகே.
எதை பற்றி?
எதை பற்றி
எதை
ஏதாவது சொல்ல முடியுமா? ரெண்டே ரெண்டு வார்த்தை.
Which
எதை பற்றி டிஸ்கஸ் பண்றீங்க?
அபவுட் போட்டுக்கலாமா?
ah
About
about what.
about what? எதை about
அது வந்து எதைன்னு இங்க வருது. வாட் எதை என்னன்னாலும் அபவுட் வாட்டை தான் எதை பற்றின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அபவுட் what.
about what? எதை?
முற்றிலும் இல்லை.
ஆ, முற்றிலும் இல்லை.
கம்ப்ளீட் முற்றிலும்.
கம்ப்ளீட்னு ஒரு வார்த்தை வருது, ரைட்டா? ஆனா அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? கொஞ்சம் மாத்தலாமா அதை?
முற்றிலும் இல்லை.
இது என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? அப்சல்யூட்லி not
Ah
முற்றிலும் அப்சல்யூட்லி கரெக்ட்.
அப்படி சொல்லுவாங்க.
வரம்
அப்சல்யூட்லிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, ரைட்? ஸோ இந்த
முற்றிலும்.
okay ah
பேச்சு வழக்குல ஒரு சின்ன சின்ன சேஞ்ச் இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இது இதை கொண்டு முற்றிலும் சரி. இப்ப முற்றிலும் அப்படியே கொண்டு வந்துடலாமா? Absolutely
Absolutely not.
absolutely
Right. Absolutely கரெக்ட்னு போட்டாலும் தப்பு இல்லை. முழுவதும் தவறு. இப்போ அப்படியே கொண்டு வந்துடலாமா?
completely wrong.
ஐயா கம்ப்ளீட்லி இல்லைன்னா முழுவதும் absolutely.
Hello sir. Hello.
முழுவதும் தவறு.
Wrong.
நீங்க
Hello.
Completely completely wrong.
ராங்னு போட்டாலும் தப்பு இல்லை.
Absolutely absolutely wrong.
Right, சொல்லுங்க.
Hello sir. Hello sir, சுமார் ஒரு மணி நேரம் அபவுட் ஒன் ஹவர்ன்றீங்களா? அப்ப அந்த அபவுட்ன்றது எதை குறிக்கும்?
ஓ, அபவுட்டுங்கிறது தான் சுமார். இப்ப அபவுட்டுக்கு ரெண்டு மீனிங். ஒரு அபவுட்டுக்கு வந்து பற்றி.
கிட்டத்தட்ட.
I want to know about you பாருங்க. I know about him. அன்னைக்கு பார்த்து பாத்தீங்களா? அன்னைக்கு ஒரு ரெண்டாவது கிளாஸ்ல பார்த்து பாத்தீங்களா?
Correct.
I know about him. நல்லா பாத்துங்க. எனக்கு அவனை பற்றி தெரியும் அப்படின்னு நீங்க சொல்றோம்னு வச்சுங்க. இப்ப பாருங்க, அதே மாதிரி
என்ன about?
Tiruppur is about forty kilometers from Coimbatore. இந்த அபவுட்டுக்கு டூ டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்குங்கிறது தான் நம்ம சொல்ல வரோம்.
ம்.
இந்த அபவுட் இருக்கு பாத்தீங்களா? இது வந்து ப்ரப்போசிஷன், இடை முன்னிடை சொல்ல வருது. ப்ரப்போசிஷன் பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? இடைச்சொல். இது வந்து என்ன வருது? ஆட்வர்ப். முக்கியம் முக்கியம் முக்கியம். வினை உரிச்சொல்ல வருது. எப்படி எப்படி என்னன்னா எவ்வளவு தூரம்,
ம்.
About one hour.
எவ்வளவு, எப்படி, ஏன், எப்ப, எங்க, இதுக்கெல்லாம் பதில் சொன்னா அந்த பதில் சொல்ற வார்த்தை வந்து அட்வர்ப்.
சுமார் ஒரு மணி நேரம்.
சோ சோ நல்ல கொஸ்டின் அவங்க கேட்டாங்க. அபவுட்டுங்கிறது பற்றி. ஆனா இங்க பற்றியில வரல. இது கிட்டத்தட்ட சுமார் தோராயம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இன்னொரு வார்த்தை சொல்லலாமா அந்த அபவுட்டுக்கு? ஆல்மோஸ்ட்.
Ah, almost.
புரியுதுங்களா? அந்த Almost தான், பற்றி கிடையாது, ஆல்மோஸ்ட் தான். எல்லாமே ஒரே இதுல போட்டுடுறேன், ஒரே ஃபாண்ட் சைஸ்ல. ஸோ that நீங்க நீங்க ஆடியோ இது பண்றப்ப ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவீங்க. ஸ்கிரிப்ட் ரெடி பண்றதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்க படிச்சணும். இந்த நோட்ஸ் எல்லாமே படிச்சு இதை ஏற்றுக்கொள்.
Accept it.
Accept
It.
இதை, இட்டுன்னா அதை இல்ல,
This, this, this.
Accept this.
இதைக்கு அதைக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். இதைன்னா பக்கத்திலே இருக்குன்னு அர்த்தம், அதைனா கொஞ்சம் தூரத்துல இருக்குன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ரைட்? அந்த பொருள் தூரத்துல இருந்தா அதையுமோ, அந்த பொருள் பக்கத்திலே இருந்தா இதைன்றோம். ரைட்? வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க. இது வந்து சொல்றதுதான். இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா act your age.
Act your
Age நம்ம அதை கரெக்டா தமிழ் படுத்த முடியாது, வேண்டியில்ல. இது பொன் பழமொழி மாதிரி தான். ரைட்? இது முதுமொழி மாதிரி தான், அது சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். Act your age. தண்ணீர் சேர்க்கவும்.
Add water.
Add water. அருமை அருமை. இதுல ஒரே ஒரு இதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஆடு நான் முன்னாடி பேசுற மாதிரி இந்த வினைச்சொல் முன்னாடி வந்துடும் இங்கிலீஷ்ல. நீங்க ஒரு வார்த்தையா இருக்கலாம், ரெண்டு வார்த்தையா இருக்கலாம். தமிழ்ல வந்து சேர்க்கவும் வந்து பின்னாடி வருது பாருங்க, அதை அப்சர்வ் பண்ணணும். இதுல நூத்துக்கணக்கான வாக்கியங்கள் இந்த இந்த மாதிரி கோர்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை உள்ளதை நீங்க எளிமையா ஆரம்பிக்கணும். நீங்க பேசுறது பேசுறதுக்குள்ள முதல் ஸ்டெப் நம்ம வர்றோம். ஆட் வாட்டர். உண்மையா ஒத்துக்கோ. பாருங்க, இந்த பாருங்க, ஒத்துக்க இருக்கு இல்லையா, அந்த ஒத்துக்க தான் முன்னாடி வரப்போகுது, அதை இங்கிலீஷ்ல. So
accept truth.
Accept
The truth.
இந்த இடத்துல த வரும், The truth.
The truth.
அருமை அருமை. உண்மையை ஒத்துக்க, அக்செப்ட் the truth. அந்த தேங்கிறது ஆர்டிக்கல், நம்ம அதை பத்தி கொஞ்சம் பேசலாம், நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஆஹ் இன்னைக்கு பேச போறது இல்ல, அதுக்குன்னு ஒரு டயத்துல பேச போறோம். அக்செப்ட் the truth. இதுல திருப்பி பார்க்க வேண்டியது, அப்படியே அமைப்பு ரீதியா தமிழும் ஆங்கிலமும் மாறி இருக்கிறதுனால இந்த வேர்பை நம்ம பின்னாடி தள்ளி விட்டுருவோம், வினை சொல்ல பின்னாடி தள்ளி விட்டுருவோம். ஆனா அந்த வினை சொல் முன்னாடி வருது. உடனே பதில் சொல்.
Answer immediately.
Answer immediately.
அருமை அருமை. எனக்கு பதில் சொல்லு.
Answer.
Answer for me.
இப்ப ஃபாரே வேண்டாம்,
Tell me. Tell me.
Answer me. Answer me.
ஃபாரே வேண்டாம். Answer me, answer me.
Answer me.
ஏதோ சவுண்டு கேக்குது, சவுண்டு கேக்குது.
Sir, ஏதோ ஒரு சவுண்ட் இருந்துட்டே இருக்கு sir.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். விஜிலா மேம் தான் நினைக்கிறேன். நான் மியூட் பண்ணிட்டேன், ஏன்னா அவங்க டிராவல்ல இருக்காங்க. கேள்விக்கு பதில் சொல்லு.
Answer the question.
அருமை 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 அருமை.
Answer.
நல்லா பாத்துங்க, ரொம்ப சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய வாக்கியம் வந்து நம்ம கிரியேட் பண்றதுக்கு மிகப்பெரிய அளவுல பயன்படுவது. ஏதாவது பிரச்சனையா?
Any problem?
Anything problem? Any problem.
Any problem?
Any ப்ராப்ளம்னே நீங்க சொல்ற, ரைட்? எனி ப்ராப்ளம் எந்த நேரத்திலும்.
Anytime.
Any time?
Any time, any time. வேற ஏதாவது இருக்கா?
Anything else?
Anything
நேரத்தில்
எனிதிங் எல்ஸ் ஒரு கேள்விக்குறி போட்டுடலாம் நீங்க.
வேறு ஏதாவது இருக்கா? Anything else?
யா, ரைட் ரைட்
Sir, இப்ப எனக்கு ஒரே ஒரு டவுட். இப்ப கொஸ்டின் அப்படின்னு சொல்றாங்க, கொஸ்டின் சொல்றாங்க, என்ன கரெக்ட்னு சார் அது?
ரைட். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கொஷின் தான். இப்ப நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுங்க, இதுல இது இதுல என்னன்னா அமெரிக்கன்ஸோ இவங்களும் இது பண்றதுல நான் தான் அந்த மண்டே அன்னைக்கு சொல்ல போறது சொல்ல கொஷின் கொஷின் அப்படிங்கிறது தான் கரெக்ட்.
டிஐஓஎன் ஷன்.
அந்த டீயை வந்து நீங்க மென்மையா யூஸ் பண்ணுவோம்.
Question.
But அங்கேயே யூஎஸ்லயும் யூகேலையுமே சில வேர்ட்ஸ் டீயை வந்து பாருங்க, வாட்டர் வாட்டர் இந்த டீ இருக்கு இல்லையா, அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்றதும் இதுவும் வித்தியாசமா இருக்கும்.
Okay. Ah.
Answer இல்லை.
Water.
Water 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 water.
Water. Water. Water.
இந்த ட இந்த டா வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து டா அப்படிம்பாங்க, அது டா அப்படின்னு அவங்க யூஸ் பண்ணுவாங்க.
Ah. Ah.
ஸோ அந்த டீல வரும். இந்த வாட்டர் மட்டும் நீங்க எப்பயும் பார்த்துக்கலாம், ஒண்ணும் கிடையாது. இப்ப just show you this. இப்ப நீங்க வாட்டர் அப்படின்னு நீங்க எடுக்கிறீங்கன்னா இங்க பாருங்க, அமெ அமெரிக்கன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து இதுதான் வாட்டர் வாட்டர். இது உங்களுக்கு காதுல விழுதான்னு தெரியல எனக்கு. என்ன ஒரு டிவைஸ் தான் ஆடியோ வச்சிருக்கேன் நான். நேரா நீங்க ஆக்ஸ்போர்ட் இது கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க போங்க,
Ah.
வாட்டர் வாட்டர் இது எனக்கு காதுல கேக்குது.
Okay.
இது இது வந்து பிரிட்டிஷ், இது இது அமெரிக்கன்.
Okay.
வாட்டர் வாட்டர் இந்த டீயை உச்சரிக்க மாட்டாங்க அமெரிக்கன்ஸ்.
Ah.
ஸோ அதுல வித்தியாசம் இருக்கு. நான் மண்டே தான் இதை டெமோ கொடுக்கலான்னு இருக்கேன். மண்டே நான் இன்னொரு இன்னொரு ஆடியோ டிவைஸை கனெக்ட் பண்றேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு சைட் இது, ஆக்ஸ்போர்டு இது. இதுல எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. குறிப்பா அந்த ஏ ஒன்லாம் போட்டிருக்கு பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் என்ன சொல்றேன். ரைட்ல உள்ளது it's a treasure, it's a treasure. நான் வந்து I introduce this on Monday, but it's a good start.
Okay.
நீங்க சொன்னது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி அது. Water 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 British water.
Americans. Okay, பாத்துக்கலாம். ஸோ இது இந்த ஒரு இது வந்து ஆஹ், இந்த டூ வேர்ட்ஸ் த்ரீ வேர்ட்ஸ் உள்ளது. இன்னொரு ஒரு ஒரு டென் மட்டும் I just take this for you. Ten more I will do on this. All right. ஏதாவது விசேஷம்?
Any function function cake
Any, anything special?
இல்ல, அந்த அந்த விசேஷம்
Anything special?
anything special?
இல்ல.
Ah, okay okay anything special.
Anything special?
Anything special.
அவனை பாராட்டு.
அவனை பாராட்டுங்கள்.
ம்?
ந-
பாராட்டு.
I say
நல்லா பாருங்க.
பாராட்டு. அவனை
பாராட்டுங்கள் என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல? அடிக்கடி இந்த வார்த்தை.
பாராட்டு.
Appreciate.
congratulate.
Ah, appreciate appreciate him.
appreciate.
it.
Appreciate.
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான். So நீ நல்லா இருக்கியா?
Appreciate.
Uh, good.
Do you well?
இல்ல இல்ல, இந்த ஏல வருது பாருங்க.
You good?
நீ நல்லா
Are you
How are you?
Are you well?
Are you?
are you okay?
Are you
Are you fine? Are you fine? Are you okay?
Are you fine?
நீ முழிச்சிருக்கியா?
Are you
Are you awake?
you are not sleeping?
wake up?
ஐ, எப்படி சொல்லுவாங்க அதை? Are you,
Wake.
Wake up.
நல்லா பாருங்க, அது எப்படி சொல்லுவாங்க?
நீ முழிச்சிருக்கியா? Are you wake up?
Are you wake up இல்ல,
Awaken awaken.
Wake.
Awake. Are you awake?
Wake.
Awake, ah, awake.
அது நோட், அது நோட் பண்ணிக்கணும். ஏன்னா E-
Are you awake?
Are you awake?
இந்த தான் பேஸ். இந்த பேஸை வச்சுதான் நீங்க வந்து எவ்வளவு பெரிய வாக்கியம்னாலும் பேச போறீங்க. ஆனா என்ன தெரியுங்களா, உண்மையில நீங்க பேசுறப்ப சின்ன சின்ன வாக்கியங்களா தான் பேசுவீங்க. யாரும் பெரிய வாக்கியங்கள் ஒரு ஆள் பேசுவாங்கன்னு நம்ம எல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம். ரைட்? சாப்பிட்டாச்சா, போயாச்சா, அவனை கேட்டியா, என்னாச்சு, இதுதான் கேட்பீங்க. சோ இதுல வந்து நீ வந்துட்டு இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
Are you coming?
Are you coming?
நீ வந்துட்டு இருக்கியா?
சூப்பர், அருமை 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 அருமை.
Are you coming?
வந்துட்டு இருக்கியா? நீ வர்றியா?
உனக்கு பைத்தியம்.
நீ வர்றியாங்கிறது எப்படி?
Are you not coming? Are you not coming?
இல்ல இல்ல, நீ வர்றியான்னு கேட்டாக்க
Are you coming?
Will you?
வரியா?
Are you come?
இல்ல, ஆர் நீ வர்றியான்னா do you come?
Are you come?
Will you come?
Will you come? Will you come?
Will you come? நீ வருவியா? நீ வந்தியான்னு கேட்டாக்க
Did you come?
Did you?
Uh, did you come?
did you come? அவ்வளவுதான். அந்த இது வந்து did you come, நீ வந்தியா? Do you come, நீ வர்றியா?
வந்தியா?
Will you come, நீ வருவியா? Are you coming, நீ வந்துட்டு இருக்கியா?
ம்.
Were you coming, நீ வந்துட்டு இருந்தியா? Will you be coming, நீ வந்துட்டு இருப்பியா? உனக்கு பைத்தியமா?
Are you mad?
Are you mad?
Are you?
இது வந்து இ- இந்த இந்த வார்த்தை மேட் அப்படிங்கிறது அதிகமா அஹ், அவங்க யூஎஸ்ல யூஸ் பண்ற.
பைத்தியமா?
Are you crazy?
Are you crazy?
நீங்கள் திருமணமானவரா?
Are you married?
Are you married?
Married?
Married.
Are you married?
Married.
Are you married?
Are you married?
Married. உங்களுக்கு திருப்தியா?
Are you திருப்தி? So உங்களுக்கு திருப்தியா? Are you
Are you
That is
Are you
satisfied?
Satisfied.
satisfied?
Are you satisfied?
Are you satisfied?
நீ உறுதியா சொல்றியா?
Are you stand?
Are you
Are you confirmed?
Are you sure? Are you sure?
அஹ் இல்ல, அப்படி அது அது
Are you sure?
sure?
Ah, are you sure?
இல்லாம ரொம்ப simple.
Ah,
Are you
Are you
are you sure?
sure?
Are you sure?
sure?
Are you sure?
Are you sure?
Again, are you sure? இது எப்படி வந்து இது பண்ணிருக்கோம்னா, இ- ஒரு ஒரு நானூறு ஐநூறு ஸ்டேட்மெண்ட்டுக்கு மேல நீங்க நம்ம யூஸே பண்ண மாட்டோம், அவ்வளவுதான்.
Man.
ஒ- என்ன தெரியுங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் சொன்னோம் இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரக்சர்ஸ் தான். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா? இங்க நான் ஓகேன்னு சொல்லிருக்கேன், அவேக்னு சொல்றேன், கமிங் சொல்றேன், mad, crazy, married, satisfied, sure, special, else இருக்கு இல்லையா? இது எல்லாமே ஹம், இந்த ஐநூறு வார்த்தையில வந்துடும். இந்த ஐநூறு வார்த்தையில நீங்க ஒரு ஸ்ட்ரக்சர் போறீங்க பாருங்க. Are you, are you, are you, wow, அந்த ஸ்ட்ரக்சர் ஃபாலோ ஆகுது பாத்தீங்களா? இந்த ஃபுல் ஸ்ட்ரக்சரை நீங்க எடுத்துக்கிட்டு நம்ம டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற ஒரு four hundred five hundred statements மட்டும் லிஸ்ட் பண்ணி நீங்க பார்த்துட்டாலே போதும்.
Satisfied.
நம்ம பேசிக்ஸ் கத்துருக்கோம். அந்த பேசிக்ஸ் இதுல அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும், தப்பு இல்லாம நீங்க பண்ணிடலாம். ஆனா இதுல ஒரு இது விஷயம் என்ன அப்படின்னா, அஹ், எப்படி இப்ப ப- இப்ப சொல்லுங்க, எனிதிங் ஸ்பெஷல் இருக்குதா இதுல? அப்சல்யூட்லி கரெக்ட் இருக்குதா? இந்த அப்சல்யூட்லிக்கு கம்ப்ளீட்லி நீங்க போடலாம், தப்பு கிடையாது. இதுதான் கரெக்ட் அப்படின்னு இல்லை, ஆனா இதுவும் கரெக்ட். ஸோ இது வந்து அஹ், பாத்தீங்கன்னா இப்ப அக்செப்ட் the truth எல்லாம் சொன்னாரு, ரொம்ப அருமையா சொன்னாரு. ஆன்சர் இமீடியட்லி, இது எல்லாமே பார்த்தோம்னாக்கா ஒன்றும் பெரிய கஷ்டம் மாதிரி தெரியல. ஆனா நீங்க தனியா எடுத்து பண்றப்ப அது ஒரு கஷ்டமா தெரியலாம். We can walk through the whole thing. So குறிப்பா நாளைக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு டைம் இருக்கிறதுனால இதை நீங்க படிச்சு காட்டணும், இது நீங்க பார்க்கணும், மெயினா இதை நீங்க பார்க்கணும், ரைட்? இது ரெண்டுத்தையும்
Tamil மீனிங்கும் சொல்லணுமாங்க சார்?
இது ஆக்சுவலா இது இதுல சொன்ன இதுல முப்பது தான். இது சொல்றதுல ஒண்ணும் உங்களுக்கு இந்த இதாயிடாதுன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்காது.
இது இல்லைங்க சார், அந்த ப்ரொனன்சியேஷன் அது.
இல்ல, அதுக்கு வேண்டாங்க, அதுக்கு வேண்டாம். அது அதனாலதான் நான் அதுல போடல. ஆனா இதுல நூறு வார்த்தையுமே நீங்க பேசணும்.
Hello sir.
சொல்லுங்க.
சார், நீங்க நாளைக்குன்னதோட எனக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு, ஆடியோவே கேட்கல. என்ன சொன்னீங்க? ரிட்டர்ன் சொன்னா நல்லா இருக்கும்.
நாளைக்கு நாளை ரெ- மறுநாள் ரெண்டு நாள் இருக்கிறதுனால மண்டேக்கு தான் நீங்க கிளாஸ்க்கு வர போறதுனால இது இந்த ஆடியோவை இது பண்ணிக்கணும்.
ம்.
ஒண்ணும் கிடையாது. நான் இதை அனுப்புறேன் இல்லையா, கிளாஸ் ஒன் கிளாஸ் டூ, நீங்க எல்லாமே போய் எடுத்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு நிறைய ரிலேட் ஆகும்.
ம்.
எனக்கு வேண்டியது இந்த கிளாஸ் சிக்ஸ்ல
ம்.
ம்.
சிக்ஸ் அண்ட் பார்ட் டூன்னு போட்டிருப்பேன். இந்த பார்ட் டூ வந்து இது எல்லாமே இந்த நூறு வார்த்தையுமே நீங்க படிக்கணும்.
ம்.
ஹெச்ஓ you are அவர் அப்படின்னு படிக்கணும்.
Yes sir.
டிஇபிடி டெட், ஆர்இசிஐபிடி நீங்க அந்த எழுத்து கூட்டி படிச்சு அதை வந்து அந்த சைலண்ட்டை வந்து அந்த சைலண்ட் லெட்டரை வந்து நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணாம நீங்க சொல்லணும்.
ம். ம்.
Island, talk, could, walk, yoke, palm, almond, salmon, castle, listen, fasten, soften, whistle, mortgage, Christmas. நீங்க வந்து அந்த வார்த்தையை மட்டும் விடக்கூடாது. அந்த அந்த இது வந்து என்ன நீங்க சொன்னாலும் அந்த வார்த்தையை அந்த லெட்டரை உச்சரிக்காம நீங்க சொன்னீங்களான்னு பார்ப்போம். இந்த உச்சரிக்காம
ஸ்பெல் பண்ணணுமா சார்? ஸ்பெல் பண்ணி சொல்லணுங்களா?
நீங்க ஆக்சுவலா ஸ்பெல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இது.
Yes sir, yes sir, yes sir,
அந்த ஸ்பெல் பண்றப்ப இன்னொரு வாட்டி அதை நீங்க படிக்கிறீங்க இல்லைங்களா? நீங்க Spell பண்றப்ப நீங்க மென்டலா அதை படிக்கிறீங்க பாத்தீங்களா?
yes sir.
அந்த படிக்கிறது தான், அந்த ரீடிங்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ ரீடிங் வந்து லிசனிங்கா கன்வெர்ட் ஆகும், லிசனிங் வந்து ஸ்பீக்கிங்கா கன்வெர்ட் ஆகும். ஃபைனலா உங்களுக்கு ஸ்பீக்கிங் வர்றது எவ்வளவு தூரம் நீங்க ரீட் பண்றீங்க, எவ்வளவு தூரம் லிசன் பண்றீங்க, இந்த ரெண்டு தான் நீங்க ஆங்கிலத்துல பேசுறதை உறுதி செய்யும். ஆங்கிலத்துல பேசுறதே உங்க ரீடிங் லிசனிங்கை பொறுத்து தான் இருக்கு. நீங்க அந்த சூழல்ல எந்த அளவு உங்களை ஆட்படுத்திக்கிறீங்க அப்படின்றது. நிறைய படிங்க, நிறைய லிசன் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நிறைய படிக்கிறதுக்கு லிசன் பண்றதுக்கு யாரோட ஹெல்ப்புமே தேவையில்லை. டேட்டா இருந்தா போதும், யூடியூப் இருந்தா போதும், இல்ல இன்டர்நெட் இருந்தா போதும். அவ்வளோ படிச்சிடலாம், அவ்வளோ கேட்டுக்கலாம், அவ்வளோ பார்க்கலாம். ரைட்? ஸோ உங்களுக்கு அதுல கைடன்ஸ் ஏதாவது வேணும்னாலும் என்னால பண்ண முடியும். பட் திங் is, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள உலகம் இல்லை இது. அவ்வளவு கொட்டி கொட்டி கிடக்கு, அவ்வளவு வாய்ப்புகள். Right? Just you can focus on this. இது மட்டும் எனக்கு class six class six part டூன்னு போட்டிருக்கேன் பாருங்க. So class six part one இதை அனுப்புறேன். எனக்கு இந்த ஆடியோ இது பண்ணி நீங்க அனுப்பி விடுங்க. மண்டே சந்திப்போம். Will meet on Monday.
Sir, இப்ப சொன்னதெல்லாம் அமெரிக்கன்
Thank you sir. Doubt.
இல்ல, நிறைய இது அமெரிக்கனும் பிரிட்டிஷும் சேமா இருக்கும். சிலது க இது இது அதாவது சிலது மட்டும்தான் அமெரிக்கன் பிரிட்டிஷும்
கலந்து.
நிறைய கத்துக்கிறோம்.
மாறி இருக்கும்.
ஓகே ஓகே
நம்ம அமெரிக்கன் பிரிட்டிஷ் ப்ரொனவுன்சியேஷனுக்குன்னே ஒரு கிளாஸ் கொடுக்க போறோம்.
ஓ
ஸோ மண்டே அதை டச் பண்ணுவோம் நம்ம. நான் சொன்ன மாதிரி
okay
என்ன கிளாஸுங்க சார்? என்ன பிரேக் ஆகுது சார், பேசுறது கேட்கல.
American British pronunciation difference, spelling difference, words difference, meaning difference, இது எல்லாமே ஒரு கிளாஸ்ல கொடுப்போம் ஒரு நாலு கேட்டகரியில. ஸோ இது வந்து என்னன்னா maximum maximum American pronunciation, maximum American pronunciation.
okay okay
So so Monday சந்திப்போம். இப்போ இதை அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கு. Okay, thank you very much.
okay thank you so much sir.
Thank you.